போற வீடுல ஏதாவது பிரச்சனை பண்ணி பிரச்சனை பண்ணி காலி பண்ண வச்சிரற இப்ப போற வீட்லயே வாய் மூணு இருக்கியா நான் என்ன பண்ண அவளுக்கு தான் பிரச்சனை பண்றாளுங்க நான் பா வாயை கொஞ்சம் மூடிடு பா வெளிய போய் வெயிட் பண்ணு பிரதர் ஐயோ ஐயோ நானா பார்க்கல உன் பொண்டாட்டியா அட யார் யா நீ ஒரு ஹெல்ப் கேக்கலாம்னு இருந்து சொன்னேன் இது பாக்குற மாதிரியா இருக்கு இங்க பாருங்க எல்லாரும் என்ன நசிக்க முடியாதுங்க அப்புறம் எனக்கு கோவம் வந்துரும் அம்மா உனக்கு கோவம் வந்தா பச்சை பச்சையா வரும் எனக்கு தெரியுமா தானா தானா கம்புனு

ஆமா இவர் கலெக்டர் வேலை பாக்குறாரு நேரா போய் ஃபைல்ல கையெழுத்து போனா நாலு ரோடு சாங்ஷன் ஆகும் கேக்குறா பாரு ஒரு ஹெல்ப் பண்ணுப்பா நீ என்ன பேசவும் விட மாட்டே நீ அவங்க பேச விடு ஐயோ அவ சூப்பர பாகமா பேசுவா பேசுமா நான் என்ன பேசுறதே ஐயோ தமிழ்ல ஆரம்பிச்சி இங்கிலீஷ்ல போய் இந்தி வரைக்கும் போவியா ஏதோ பேசு கம்மடுங்க வெல்ல வந்து இப்படி கலாய்க்கறீங்க அட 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 என்ன ஒரு தெய்வீக முகம் தெய்வீக குரல் இது தெய்வீக மூஞ்சி தெய்வீக குரல் டேய் நான் அமைதியா இருக்கேன் டென்ஷன் ஆன அரசங்கள் பறகம் ஏய் ஒரு ஹெல்ப் பண்ணு பா சொல்லு நாசமா போன நாதரிகிட்ட ஹெல்ப் கேட்டேன் உங்ககிட்ட கேட்டதுக்கே நான் தான் தூக்கினு போயிருக்கேன் என்னப்பா புட்டி தூக்கி போட்டா ஆமா இவங்க அம்மா வீட்டுல இருந்து குட்டது கட்டுக்கட்டா பல கோடி ரூபாய் பணம் முப்பத்தி நாலு கோடிக்கு செக் இருக்கு எத்தனை போறியா என்ன எங்க குடும்பத்தை கலாய்க்கிறீங்களா ஐயா எங்கிட்ட எதுவும் கொடுக்கல குத்தாங்களப்பா வரதட்சியா டிவி சுட்டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சு இன்ஜின் கூட இல்ல தள்ளிக்கினே போறது தள்ளிக்கினே வர்றது அதாவது குடுத்தாங்கல்ல அப்புறம் நக்கல் பேச்சியா எவ்வளவுதான் குடுத்தானா இப்படிதான் பேசுவாங்க நன்றி கெட்ட உலகம் அய்யோ நீ ரொம்ப நன்றி உள்ளவனாச்சே நன்றியோட இந்த பக்கம் நாலு விடு அந்த பக்கம் நாலு விட்டு பொதுமக்கள்லாம் வாங்க வாங்கன்னு கொடுத்துருக்கீங்க டேய் ஒரு சின்ன ஹெல்ப் கொண்டு கேட்டேன் சரி சொல்லு பண்றேன் பாப்பா சாமி இப்போ வந்து கேட்டீங்க வாடகைக்கு வீடு கிடைக்குமா வாடகை வீடா டேய் உன் கிட்டே வாடகைக்கு வீடு தானுடா கேட்டேன் ஏதோ வாயு உள்ள வீடு வச்சிருக்கா மாதிரி பயமா இருக்குடா சிரிக்காதடா அடீ அதோதான் அந்த வீடு மாடகருக்கு சொன்னாங்க சொன்னாங்களா

சொன்னா நம்ம வா போறீங்க வாடகைக்கு வீடு இருக்குன்னாங்க அதான் வந்தோம் நினைச்சனே இந்த வந்துட்டீங்க ஆமா எத்தனை பேர் இருக்கீங்க நான் ஒருத்தந்தாமா இங்க ஒரு பத்து பேர் இருக்காங்க சேர்த்து பதினொன்னு சரியாமா சும்மா விளையாட்டு சொல்லுமா நாங்க ரெண்டே பேர் தான் சரி ரூல்ஸ் எல்லாம் சொல்லிடுறேன் அதுல கரெக்டா இருக்கணும் சொல்லுங்கம்மா அதே மாதிரி இருப்போம் வீடு மாடி மேல தொப்பு தொப்புன்னு ஓடக்கூடாது இவர் நடந்தாலே தொப்பு தொப்புன்னு ஓடுற மாதிரி தான் இருக்கும் சரிமா இன்னொன்னு தண்ணி அதிகமா வேஸ்டே பண்ண கூடாது யானை குடிச்சா ஒரு டேங்க் தண்ணி என்ன பண்றது சரிமா அப்ப பாத்து கம்மியா யூஸ் பண்ணிக்கலாம் அப்பப்ப சோறு வேணா குழம்பு வேணா வந்து என்கிட்ட கேட்க கூடாது அப்பவே இப்படி கேட்காம இருக்க முடியும் பசி எடுத்தா கேப்பந்தா நான் வாய் மூடி கம்யூனிட்டி நான் பாத்துக்கலாம் பாத்துக்கலாம் முக்கியமான விஷயம் வாடகை ஒண்ணதே தான கரெக்ட்டா குத்துறோம் ஒரு நாள் தள்ளி போச்சனால உடனே காலி பண்ணிடணும்

ஏன் இது இது பேச்சு பாக்கலாம் இதை சொல்றத கேள்வி சரி வேற யாரும் வராங்களா பாக்கலாம்